பெரிய ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள் சூப்பராக இருக்குல்ல. கிரேப்ஸ் வந்து நெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கருப்பு கிடக்கு. குட்டி green apple.
One dollar. Okay, eleven, eleven, thirteen, thirteen, one three one.
升 龙 中白路。
我呢邊有紅啦，呢邊冇。
OK 啊。
ஆ போகலாம்.
வேற
என்ன வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
வேற ஒன்றும் இல்லையா? சரி, பதினஞ்சு சொச்சம் வாங்க.
பதினெட்டா?
பதினஞ்சு சொச்சம், பதினஞ்சு அறுபது.
ஓகே, பதினஞ்சு அறுபதா? என்னத்தை ஏமாத்தினா?
八塊七塊。
blueberry. என்னத்தை ஏமாத்தினால்? Street shopping.
வேற என்ன செய்யுமா சார்?
ஒன்றும் இல்லை, என்ன வாங்குறது? உங்களுக்கு ஏதாவது சாக்லேட் ஏதாவது வேணா வாங்குங்க. புரியல.
சாக்லேட் நிப்பாட்ட போகிறேன். அதே சாக்லேட்
எல்லாத்தையுமே நிப்பாட்டினா என்ன ஆகுறது?
நீங்களும் நிப்பாட்டி போறீங்களா?
நான் என்ன கால சூழ்நிலை.
இப்படி போடுங்க, இப்படி போடுங்க.
ஏன் அங்கே போகிறீங்க? நான் சாப்பிடலன்னா காலத்தின் கட்டாயம். நீங்கள் எதுக்கு சாப்பிட மாட்டேன்றீங்க? உள்ளாடைகள் உங்களுக்கு வேணா பாருங்க.
ஒன் டாலர் சார். உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு தான் நிறையா இருக்குதே.
எனக்கு பு- எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் பார்ப்பேன்.
ஏ பொட்டேட்டோ.